ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நமக. குழந்தைகளா, நம்ம ராமானுஜர் காலக்ஷேப கோஷ்டி பற்றி பார்க்கலாம். ராமானுஜர் நிறைய காலக்ஷேபங்கள், நிறைய உபன்யாசங்கள் எல்லாம் சாதிப்பார். அப்போது ஒரு இவர் கோஷ்டியில் நல்ல ஞானவான்களான கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார், அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் இப்படின்னு நிறைய பேர் இருந்துட்டுருக்கா. அப்படி இருக்கிற பொழுதும் பிள்ளை உறங்கா வில்லிதாசர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் ராமானுஜரோட சிஷ்யர் தான். அவர் ராமானுஜரோட உபன்யாசங்களாகட்டும் காலக்ஷேபமாகட்டும் எதையுமே விடமாட்டார், எல்லாத்தையும் நன்னா அனுபவிப்பார் அவர். அப்படியே அனுபவிச்சுட்டு இருக்கிற பொழுது ஒரு நாள் ராமானுஜர் காலக்ஷேபம் சாதிச்சுட்டே இருக்கார். சாதிச்சுட்டே இருக்கிற பொழுதும் இந்த பிள்ளை உறங்காவில்லி தாசர் அப்படிங்கிற அவரை வில்லிதாசர்னு சொல்லுவோம் நம்ம. வில்லிதாசர் எழுந்து நின்றுட்டாராம் காலக்ஷேபம் நடந்துட்டே இருக்கிற பொழுது. என்ன தாசரே, ஏதான சந்தேகமா, திடீர்னு என்ன எழுந்து நின்றுட்டீங்க அப்படின்னு கேட்கிறார் ராமானுஜர். அப்போ வில்லிதாசர் சொல்றார், எம்பெருமானாரே, நீங்க சரணாகதி பத்தியும் பரமபதத்தை பத்தியும் தாங்களும் சரி ஆழ்வானும் சரி நிறைய சாதிச்சுட்டு இருக்கேள். எல்லாத்தையும் நான் கேட்டுன்னு இருக்கேன். அதையும் என்னையும் மறந்து போய் கேட்பேன், அந்த அளவுக்கு கேட்பேன் எல்லாத்தையும். எம்பெருமான பற்றணும், எம்பெருமான் திருவடியை அடையணும் அப்படின்னா நிறைய விரோதங்கள் இருக்கும், விரோதிகள். அந்த விரோதிகள்னா என்ன, பாவங்கள். அது நம்மளை எம்பெருமான் திருவடியில போய் சரணடையறதுக்கு விடாது. அப்படி இருக்கிற பொழுது நான் எம்பெருமான் திருவடிகளே தஞ்சம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறார். அப்போ ராமானுஜர் சொல்றார், அன்னைக்கு ராமாயண காலத்துல இருந்ததை பத்தி சொல்றேன், அதையும் கேட்டுக்கோ அப்படிங்கிறார். சரின்னார் வில்லிதாசர். ராமானுஜரும் விபீஷணர் சரணாகதி எல்லாம் சொல்றார், எல்லாத்தையும் கேட்டுக்கிறார். கேட்டுன்னுட்டு வில்லிதாசர் சொல்றார், ராமாயண காலத்துல எல்லா விரோதத்தையும் நீக்கிண்டு மனைவி, மக்கள், அண்ணன், தம்பி எல்லாம் நாட்டையே திறந்துட்டு விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணியிருக்கிற பொழுது அந்த விபீஷணனுக்கு எத்தனை பேர் எதிர்ப்புகளா இருந்தா, வானரர்கள் அத்தனை பேரும் சூழ்ந்துண்டு அப்படி அந்த விபீஷணன் வருந்தின்னு இருந்தானே. ராமன் கிட்ட சரணாகதி அடைய வந்த அந்த விபீஷணனுக்கே அந்த கதி எப்படின்னா, என்ன மாதிரி வீடு வாசல் மனைவி மக்கள்னு எல்லாத்தையும் வச்சுண்டு, மக்கள் கிடையாது, மக்கள் இவருக்கு கிடையாது. இந்த மாதிரி இந்த உலகத்துல வாழறவாளுக்கு சரணாகதி கிடைக்குமா, பரமபதம் கிடைக்குமா அப்படின்னு விட்டு கேட்கிறார் வில்லிதாசர். என்ன தாசரே, உக்காந்து யோசிச்சியா இதெல்லாம்? நீ கேட்கறது நல்ல கேள்விதான், அதுக்கு பதில் சொல்றேன் கேளு. விபீஷணனோட கதை வேற. அவன் பகவான் கிட்ட போய் சரணடைஞ்சான், நேராவே போய். அங்க கடற்கரையில விபீஷணனை சந்திச்சது ராமனோட கோஷ்டி. அதனால அங்க எத்தனையோ கேள்விகள் விசாரணைகள் எல்லாம் இருந்தது. இங்க அப்படி கிடையாது. இங்க தாங்கள் இருப்பது ராமன் கோஷ்டியில இல்ல, ராமானுஜன் கோஷ்டியில இருக்கீங்க. அதனால கட்டாயமா உங்களுக்கு விசாரணையே கிடையாது. பகவானும் பாகவதனும் ஒரே சங்கிலி தொடரா இணைஞ்சு குரு பரம்பரை கோஷ்டியா இருந்துட்டு இருக்கோம். இது நம்மளை எப்படியும் உய்விச்சிடும். எம்பெருமான சரணாகதி பண்ணிட்டோ இந்த கோஷ்டியில நீர் சேர்ந்துட்டாலே போறோம். ஆச்சாரியன் திருவடிகளை பற்றின யாருக்குமே பரமபதம் இல்லைன்னு கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஆச்சாரியன் திருவடிகளை அடைஞ்ச எல்லாருக்கும் பரமபதம் உண்டு, கவலையே பட வேண்டாம். நம்மோட ஆச்சாரியர்கள் பரமபதத்துல ஏகி இருந்தாக்க நமக்கும் அது கட்டாயம் உண்டு. புரியலையா தாசரே? பெரிய நம்பிகளுக்கு பரமபதம் உண்டு அப்படின்னா அடியேனுக்கும் உண்டு. ஆள வந்தாருக்கு பரமபதம் உண்டு அப்படின்னா பெரிய நம்பிக்கும் உண்டு. மணக்கால் நம்பிக்கு பரமபதம் உண்டு அப்படின்னா ஆள வந்தாருக்கும் உண்டு. உய்ய கொண்டாருக்கு பரமபதம் உண்டு அப்படின்னா மணக்கால் நம்பிக்கும் உண்டு. நாதமுனிகளுக்கு பரமபதம் உண்டுன்னா உய்ய கொண்டாருக்கும் உண்டு. நம்மாழ்வாருக்கு பரமபதம் உண்டு அப்படின்னா நாதமுனிகளுக்கும் உண்டு. சேனை முதலியாருக்கு பரமபதம் உண்டு அப்படின்னா நம்மாழ்வாருக்கும் உண்டு. எப்படின்னா நெல்லுக்கு இறைக்கிற நீர் இருக்கே, அது எப்படியும் புல்லுக்கும் போய் சேர்ந்துரும்.
கமுகுக்கு இறைக்கிற நீர் வாழை மரத்துக்கு போகும். அதே மாதிரி நம்ம ஆச்சாரியர்களுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த பரமபதம் நமக்கும் கட்டாயம் உண்டு. அதனால கவலையே பட வேண்டாம். விபீஷணனுக்கு மட்டும்தான் அன்னைக்கு விசாரணை இருந்தது. அவன் கூட வந்த அந்த 4 பேர் இருந்தாலே போர் வீரர்கள், அவளுக்கு விசாரணை இருந்ததா? இல்லை. அந்த மாதிரி நமக்கும் அப்படியே நம்முடைய பூர்வாச்சாரியர்களை முன்னிட்டுண்டு நமக்கும் எந்த விசாரணையும் இல்லாம பரமபதம் உண்டு. வில்லிதாசரே, அடியேனுக்கு பெரிய நம்பி உண்டு, உமக்கு இந்த ராமானுஜன் உண்டு. இந்த பாடம் வில்லிதாசருக்கு மட்டும்தானா என்ன? ஆச்சாரிய சம்பந்தம் பெற்ற நம்ம எல்லாருக்குமே இது இந்த ராமானுஜர் சொன்ன வாக்கியங்கள் உண்டு. ராமானுஜர் சொன்னபடி ஆச்சாரியனை அடைந்தால் நம்ம எல்லாருக்கும் பரமபதம் கட்டாயமா உண்டு. இதுல எந்தவித கவலையும் நமக்கு கிடையாது. எம்பெருமான் திருவடிகளை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஆச்சாரியர் முகேன நமக்கு பரமபதம் கிடைக்கும். இதை தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். நமக்கு உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி அப்படின்னு சொல்ற மாதிரி ஆச்சாரியனே நமக்கு அனைத்தையும் பெற்று தருவார், பரமபதத்தையும் பெற்று தருவார் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே அந்த வில்லிதாசர் ராமாயணத்துல விபீஷணர் சரணாகதியை வச்சுக்கிண்டு தமக்கு கிடைக்குமோன்னு பயந்தார். ஆனால் நமக்கு கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு ராமானுஜர் நமக்கு சொல்லியிருக்கார். நம்ம எல்லாருமா ஆச்சாரியனை திருவடிகளை அடைஞ்சு, எம்பெருமான் திருவடிகளை அடைஞ்சு நமக்கும் பரமபதம் உண்டு அப்படிங்கிற மன தைரியத்தோட இருப்போமா? ஓகேயா குட்டீஸ்? எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம்.